அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதம் முழுவதும் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே இந்த மூன்று பொருட்களை கட்டி வைத்தால் நிச்சயம் உங்கள் குடும்பத்திற்கு காரியத்தடை என்பதே இருக்காது. உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். உங்கள் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் மேலோங்கும். இறையருள் முழுமையாக கிடைக்கும். ஒரு அற்புதமான சூட்சமம். ஆடியோவை முழுசாக கேளுங்க. நீங்களும் இதை செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவங்களையும் செய்ய சொல்லுங்கள். ஒரு அறிவிப்பு அன்பானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கப் போகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் உங்கள் வீட்டில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை மிக எளிமையாக செய்தால் நீங்கள் கோடீஸ்வரராவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணும், அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் என்ன மந்திரம் சொல்லணும், வீட்டில் சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் என்பதை வருடம் முழுவதும் உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். அதே போல் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஒரு பணவசிய சூத்திரங்களை சூட்சமங்களை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காக பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவும் தொடங்க போகிறோம். இந்த இரண்டு குழுக்களின் விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இரண்டு குழுவினுடைய விளக்கத்தை தரேன். எந்த குழுவில் இணைய விருப்பமோ இணைந்து பயன்பெறுங்கள். நான் ஒரு மூணு பொருள் சொல்கிறேன் அன்பானவர்களே, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கொட்டை பாக்கு மூன்று, மஞ்சள் கொம்பு, அது எந்த மஞ்சளாக இருந்தாலும் சரி மூன்று, மிளகுகள் மூன்று. கொட்டைப்பாக்கு, மஞ்சள், மிளகு. ஏன் இந்த மூணு பொருளை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், கொட்டைப்பாக்கு என்பது பணவரவை ஏற்படுத்தும், மஞ்சள் கொம்பு என்பது மங்களத்தை தரும், மிளகு என்பது துர்சக்திகளை, அதாவது எதிர்மறை ஆற்றல்களை விரட்டும். இந்த மூன்றையுமே ஒரு மஞ்சள் துணியில் கட்டணும். மஞ்சள் துணியில் மஞ்சள் நூல் கொண்டு ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கொண்டு மார்கழி மாதத்தின் முதல் நாளோ அல்லது இந்த ஆடியோ நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அப்போ உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்துல கட்டி விட்டுருங்க. மார்கழி மாதம் முழுவதும் இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும். மார்கழி மாதம் முடிந்த பிறகு, தை பிறந்த பிறகு இந்த முடிச்சியை எடுத்து ஓடுற தண்ணியில் விடுங்க, அல்லது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவு தான், ரொம்ப எளிமையான விஷயம். இந்த சூட்சமம் உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். இந்த சூட்சமம் உங்கள் குடும்பத்திற்கு வெற்றியை தேடித்தரும். இந்த சூட்சமம் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். அருமையான சூட்சமம், செய்து பயன்பெறுங்கள். இதுபோன்று ஒவ்வொரு அற்புதமான விஷயத்தையும் உங்களுக்காக பார்த்து பார்த்து வழங்கி கொண்டிருக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு இது தெரியும். இந்த சேவைக்காக நிதி திரட்ட, பணம் திரட்ட நாம் சில அற்புதமான ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் ரொம்ப அற்புதமான வேத மந்திரங்களை சொல்லி உயிரூட்டி நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் கலந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பெண்களுக்காக பிரத்யேகமாக அவர்களது முகம் தெய்வீகமாக தெய்வீக வசீகரத்துடன் இருக்க வரலட்சுமி பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஊட்டச்சத்து மிக்க அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், அதாவது சத்து மாவு தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களது அன்னதான திட்டத்திற்கு நீங்களும் உதவலாம். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.